திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஐயம்பாளையம் பேரூராட்சியில் 10,000க்கும் மேற்பட்டோர் குடும்பங்களாக வசித்து வருகின்றனர். இங்கு 500 ஆண்டுகள் பழமையான சாஸ்தா கோயில், மலைமுருகன் கோயிலும் அமைந்துள்ளது. மலை அடிவார ஒடுக்க பகுதியில் நீர்வரத்து பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை கழிவுநீர் தொட்டி ரூபாய் 25 கோடி மதிப்பில் கட்டுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊர் பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு பேரூராட்சி அலுவலகத்தில் நுழைந்து செயல் அலுவலரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. பொதுமக்கள் கூறும் பொழுது, ஏற்கனவே இப்பகுதியில் தண்ணீர் பிரச்சினை கடுமையாக பாதிக்கப்பட்டு குடிநீரில் உப்பு தண்ணீர் கலந்து வெளியேறும் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் கழிவுநீர் தொட்டி அமைந்தால் பேரூராட்சியில் சுகாதாரக்கேடு ஏற்படுத்தும் நிலை ஏற்படும். இப்பகுதியில் விவசாயம் சார்ந்த நிலங்கள் அதிக அளவில் இருப்பதால் 8 லட்சம் ஏக்கர் விவசாய நிலபாசனமும் கெட்டுவிடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் 2 லட்சம் பேருக்கு உபயோகிக்கப்படும் குடிநீரும் மாசுபடும். மேலும் மலைகள் சூழ்ந்த அடிவார இயற்கை வன மிகுந்த பகுதியும் கலை இழந்து மாசுபடும். ஆகவே திட்டத்தை எங்கள் பகுதியில் அனுமதிக்க மாட்டோம் என பொதுமக்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.